astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள சனி பகவான், 2ஆம் இடத்திலே ராகு, 4ஆம் இடத்துல குரு, 5ஆம் இடத்துல செவ்வாய், 7ஆம் இடத்துல சூரியன் புதன், 8ஆம் இடத்துல சுக்கிரன் கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் 17ஆம் தேதி சூரியன் ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் 19ஆம் தேதி புதன் பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல ஆட்சி உச்ச நிலையில் அமர இருக்கிறார். அதே செப்டம்பர் 19ஆம் தேதி ராசிக்கு 9ஆம் இடத்துல பாக்கியாதிபதி சுக்கிரன் ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். இதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? இப்போ கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள், 2025 மார்ச் வரையும் ஜென்மசனி காலம். பாருங்கள், வாழ்க்கையில் ஒரு மோசமான காலம் அப்படின்னா அது ஜென்மசனி காலம்தான். அப்போ இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் கும்பராசிக்காரர்கள். 2025 மார்ச் வரையும் புதிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைக்குள்ளே விட்டு கொடுத்து போகணும். வண்டி வாகனத்தில் மிதமான வேகத்தில் போகணும். அதே போல் யார்கிட்ட பேசினாலும் நிதானமாக பேசணும். அதே போல் உடம்புல பாருங்கள், இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு உடம்பு அசதி, சோம்பல், எந்த ஒரு காரியத்திலையும் ஈடுபாடு இல்லாத ஒரு நிலை, இதுலேயும் ஒரு ஆர்வம் இல்லாத நிலை, முக்கியமாக வயிறு சார்ந்த பிரச்சனை. ஏன் அப்படின்னா சனி வயிற்று பகுதியில் தான் இப்போ போயிட்டுருக்கிறார். அப்போ நிறைய பேருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனை இருக்கும். அப்போ சாப்பாடு விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனம் செலுத்தணும் கும்பராசிக்காரர்கள். அதே போல் ஒரு உத்தியோகத்துக்கு போகிறீங்கன்னா யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. மேலதிகாரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் ஒரு வேலை தேடுறீங்க அப்படின்னா யாரையும் நம்பக்கூடாது. வேலைக்காக யார்ட்டையும் பணம் கொடுக்கக்கூடாது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்கலாம் பாருங்கள், கஸ்டமர்கிட்ட கவனமாக நடந்துக்கணும் இந்த காலகட்டத்தில். இப்படி பாருங்கள், இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருந்தீங்கன்னா ஜென்மசனி காலகட்டத்தில் பாதிப்பு குறையும் நமக்கு. அப்போ கும்பராசிக்காரர்கள் ஜென்மசனி காலகட்டத்தில் எவ்வளவு பாதிப்பு ஏற்படுங்கிறது அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு பாருங்கள், ஜென்மசனி காலகட்டம் ஒரு மோசமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரொம்ப கவனமாக இருங்க இந்த காலகட்டத்தில். முக்கியமாக வாகனத்தில் செல்லும் போதெல்லாம் விழிப்பாக போகணுங்க கும்பராசிக்காரர்கள். அதே போல் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள், குரு பகவான் 4ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த இடம், பூமி, கட்டடம் இது சார்ந்த ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது. அதே போல் குடும்பஸ்தானத்தில் பாருங்கள், ராகு இருக்கிறார். குடும்பஸ்தானத்தில் ராகு இருந்தால் நிறைய பேருக்கு குடும்பம் அமையாத சூழ்நிலை இருக்கும். இன்னும் சொல்ல போனால் நிறைய பேருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு கூட நின்று போயிடுங்க, இந்த ஜென்மசனியும் இருக்கிறதுனால, 2ஆம் இடத்துல ராகு இருப்பதனால. அப்போ திருமண விஷயத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைக்குள்ளலாம் விட்டு கொடுத்து போகணும் இந்த காலகட்டத்தில், ஜென்மசனி காலகட்டத்தில். முக்கியமாக ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துறங்க கும்பராசிக்காரர்கள். அதே போல் செவ்வாய் பகவான் பாருங்கள், இந்த மாதம் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாவிங்க, அவர் வந்து புத்திஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ எடுக்கக்கூடிய முடிவுகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். கும்பராசிக்காரர்கள் 5ஆம் இடத்துல செவ்வாய் சஞ்சாரம் செய்வது இந்த மாதம் முழுவதும் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் பூர்வீக சொத்தில் பாருங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதில் தலையிடாமல் இருப்பது நல்லது. அதே போல் பாருங்கள் சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கிறார். கணவன் மனைவிக்குள்ளே பாருங்கள் ஒரு ஒற்றுமை இருக்கும். இந்த 7ஆம் இடத்துல பிரிந்த கணவன் மனைவி இந்த காலகட்டத்தில் ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 7ஆம் இடத்துல லக்னாதிபதியும் 7ஆம் ஆதியும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வது. அதே போல் சூரியன் பாருங்கள் செப்டம்பர் 17ஆம் தேதிக்கு பிறகு 8ஆம் இடத்துக்கு போகிறார். அதே போல் புதன் பகவான் பாருங்கள் உங்களுக்கு இந்த மாதம் 8ஆம் இடத்துக்கு போகிறார். செப்டம்பர் ஒரு 19ஆம் தேதிக்கு பிறகு 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல அமர இருக்கிறார். பேச்சு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்றைக்கும் 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல அமரும் பொழுது. அதே போல் ஒரு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா அதெல்லாம் போகலாம், ஒன்றும் தவறு இல்லை. இருந்தாலும் ஜென்மசனி காலகட்டத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும், அவ்வளோதான். அதே போல் புதன் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எதிர்பாராத யோகம், ஒரு சிலருக்கு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், சில பிரச்சனைகளுக்கு தீர்வு இதெல்லாம் கிடைக்கும். அதே போல் பாருங்கள் சுக்கிரன் இந்த மாதம் உங்களுக்கு செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் நீச்சகதியில் இருக்கிறார். இந்த சுக்கிரன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பாருங்கள் 4க்கும் 9க்கும் அதிபதி. அப்போ தாய் தந்தையர் ஆரோக்கியத்தில் இந்த மாதம் செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் கவனம் செலுத்தணும் கும்பராசிக்காரர்கள். அதே போல் வண்டி வாகனம் வச்சுருந்தீங்கன்னா பாருங்கள் வண்டி வாகனத்துக்கு ஏதாவது பழுதுகள் ஏற்படும், வண்டி வாகனத்துக்கு ஏதாவது டேமேஜ் வரும். முக்கியமாக வண்டி வாகன விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது விழிப்பு தேவை. அதே போல் முக்கியமாக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பெருசாக இதுலையாவது முதலீடு போக போகிறீங்கன்னா அதில் ஏதாவது அனுபவம் இருக்கா அப்படின்னு பார்த்து செய்யணும். அதே போல் படிக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். படிப்பு விஷயத்தில் உஷார் தேவை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் முக்கியமாக பாருங்கள் ஏதாவது சுபகாரியங்கள் செய்ய போகிறீங்கன்னா செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு செய்வது நல்லது. கும்பராசிக்காரர்கள் 4ஆம் அதிபதி கேது நோக்கி பயணிப்பது. அதே போல் பாக்கியாதிபதி பாருங்கள் கேது நோக்கி பயணிக்கிறார். செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் பாருங்கள் உங்களுக்கு ஒரு வெளிநாடு போகிறீங்கன்னா பாருங்கள் ஏஜென்ட் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னா பாருங்கள் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு செல்வது நல்லது. அப்போ பாக்கியாதிபதி நீச்சம் பெற்று கேது நோக்கி பயணிப்பதனால பாருங்கள் முக்கியமாக வந்து இந்த வெளியூர் வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் விழிப்பாக இருக்கணும் இந்த மாதம் செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் கும்பராசிக்காரர்கள். செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள் உங்களுக்கு பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இந்த காலம் பாருங்கள் ஓரளவு உங்களுக்கு செய்கின்ற தொழிலில் வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம், வியாபாரத்தில் வளர்ச்சி இதெல்லாம் கொடுக்கும் உங்களுக்கு. செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் கும்பராசிக்காரர்கள். முக்கியமாக வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கும்பராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்திலையும் கும்பராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்திலையும் விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க கும்பராசிக்காரர்கள் செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும். அதே போல் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார் அப்படின்னா குரு வந்து கும்பராசிக்காரர்களுக்கு 2க்கும் 11க்கும் அதிபதிங்க. உங்களுக்கு வாக்காதிபதி, குடும்பாதிபதி, தனாதிபதினு சொல்லக்கூடிய குரு அமர்ந்த வீட்டுக்குடையவன் நீச்சம் பெற்று கேது நோக்கி பயணிக்கிறார். அப்போ பாருங்க பேச்சு விஷயத்துலையும் கவனம், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம். இன்னும் சொல்ல போனால் புது நபர்கள் நம்பக்கூடாது, யாருக்கிட்டையும் பணம் முன்பணம் கொடுக்கக்கூடாது செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் கும்பராசிக்காரர்கள். அதே போல் லாபத்துக்குடையவன் பாருங்கள் உங்களுக்கு கேதுவை நோக்கி பயணிக்கிறார். மூத்த சகோதர சகோதரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
மொத்தத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பாருங்கள், சுக்கிரன் புதன் சப்போர்ட்டாக இருக்கிறதுனால கும்பராசிக்காரர்களுக்கு அவர் வந்து யோகாதிபதிங்கிறதுனால இரண்டு பேருமே உங்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம் இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் கும்பராசிக்காரர்களுக்கு நடக்கும். நல்ல பணப்புழக்கங்கிறது செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாக்கியாதிபதி சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இது பாருங்கள், நல்ல ஒரு பணப்புழக்கத்தை கொடுக்கும், நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு. இந்த எதிர்பார்த்தது அனைத்தும் நடக்குங்க செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு. அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத ஆரம்பத்திலே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதாவது செப்டம்பர் 3, 4, 5 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். இந்த தேதிகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செப்டம்பர் 1, 2, 3, அதே போல் செப்டம்பர் 9, 10, 11, 12, 13, செப்டம்பர் 16, 17, செப்டம்பர் 20, 21, 22, செப்டம்பர் 27, 28, 29, 30 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கும்பராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.